mini fan பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சம்மருக்கும் மினி ஃபேனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. இந்த mini fan வந்து எதுக்கு சம்மருக்கு நான் ரிலேட் பண்ணுறேன்னா, இப்போ வெயில் காலத்தில் அடிக்கடி நைட்டில் வந்து கரண்ட்டு கட் ஆகிட்டே இருக்குங்க. நைட்லன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது, பகலில் வந்து அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்றபடி கரண்ட்டு கட்டு வந்து அதிகமாக தான் இருக்கும் இந்த சம்மர் டைமில். ஸோ இந்த சம்மர் டைமில் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு குட்டியான ஒரு ஃபேன் தான் இப்போ நான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த ஃபேன் வந்து meeshoலேருந்து நான் வாங்கினதுங்க. இந்த ஃபேன் கூடவே எல்இடி லைட்டும் வருது. அதனால் கரண்ட்டு போயிடுச்சுன்னா நமக்கு இதில் இருக்க லைட்டையும் நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஃபேனும் நமக்கு கூடவே சேர்ந்து ஓடிட்டே இருக்கும். ஸோ நம்ம 2 பேர் கட்டிலில் படுத்திருக்கோம் அப்படின்னா 2 பேருக்கு மிடில் இந்த ஃபேன் வச்சா சூப்பராக காற்று வருங்க. ஸோ இது ரொம்பவே குட்டியாக க்யூட்டாக இருக்கிறதுனால நீங்கள் எங்கே வேணாலும் இதை கேரி பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப கூட ஹேண்ட்பேக்கில் இதை சூப்பராக கொண்டு போகலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் இது.